கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் எலிசபெத்தை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு போத்திபாருடைய மனைவியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் யோசேப்பை மீதியான் இடத்துல சகோதரர்கள் விற்றார்கள். மீதியானர் எகிப்தில் கொண்டு போய் யோசேப்பை பார்வோன் இடத்துல, அதாவது போத்திபார் இடத்துல விற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்மவேலர் இடத்துல யோசேப்பை விற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இஸ்மவேலர் யார், மீதியானியர் யார் என்று நம்ம பார்க்க போகிறோம். ஆபிரகாம் நிமித்தம் ஆகார் இடத்துல பிறந்தவர் இஸ்மவேல். கேத்துரால் இடத்துல ஆபிரகாம் நிமித்தம் பிறந்தவர் தான் அதாவது மீதியானியர். இவங்களிடத்துல தான் யாரை விற்று போடுறாங்கன்னா யோசேப்பை விற்று போகிறாங்க. இவங்க கொண்டு போய் எகிப்தில் போத்திபார் இடத்துல யோசேப்பை நம்ம விற்றாங்க. இந்த யோசேப்பு யார் என்றால் பார்வோனின் நம்பிக்கைக்குரிய அதிகாரி ஆக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, குற்றவாளிகளை சித சிரசேதம் பண்ணுகிற காரியத்தை இந்த போத்திபார் தான் செய்வார். ஆகவே போத்திபார் வீட்டில் எப்போதும் இரண்டு காவலாளிகள் நம்ம வைக்கப்பட்டு இருப்பாங்க. போத்திபாருடைய மனைவி பெயர் கொடுக்கப்படலை. போத்திபார் வீட்டிற்கு யோசேப்பு செய்கிற எல்லா வேலையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று போத்திபார் அறிந்து, ஆகவே போத்திபார் யோசேப்பு மேலே அளவு கடந்த பாசம் தயவு வைத்து யோசேப்பை போத்திபார் போத்திபார் வீட்டில் விசாரணைக்காரனாகவும் அதாவது யோசேப்பை என்ன பண்ண உயர்த்தி வைத்ததை பார்க்கிறோம். போத்திபாருடைய மனைவி யோசேப்பை காட்டிலும் இருபத்தி ஏழு வயது பெரியவர். ஆனாலும் யோசேப்பு தன்னோடு தவறாக இருக்கும்படி பல நாட்களாக கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. காரணம் தேவ பிள்ளைகளே, பார்வோன் தேசத்துல வயது வரம்பே கிடையாது. உதாரணத்துக்கு எபிரேயருக்கு நிருபம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து நாம் வாசித்து பார்ப்போம்னா, பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை மோசே வெறுத்தார் என்று சொல்லப்படுகிறது. காரணம் தேவ பிள்ளைகளே, பார்வோனுடைய அரண்மனையில அதாவது அநேக அழகிகள் காணப்படுவாங்க. வயதுல மூத்தவங்களும் இருப்பாங்க, சிறியவர்களும் காணப்படுவாங்க. அடுத்த இளவரச மோசே தான் சொன்ன உடனே பார்வோன் தேசத்தில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிற அந்த அழகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு இல்லை என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு நாட்களிலே இந்த இளவரசன் கூட நான் பிரவேசிக்க போகிறேன் என்ற எண்ணம் அவங்களுக்கு வரும். இதை தான் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதனவனா மோசே வெறுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள், நான் திரும்ப இதை சொல்லுகிறேன், கவனமாய் கேட்கும்படியாக உங்களை இயேசுவின் நாமத்தினால வேண்டிக் கொள்ளுகிறேன். அதாவது அநேக அழகிகள் இருப்பாங்க பார்வோனுடைய அரண்மனையில். வயதில் மூத்தவங்களும் இருப்பாங்க, சிறியவர்களும் இருப்பாங்க, நடுத்தரம் உள்ளவர்களும் இருப்பாங்க. அடுத்த இளவரச மோசே என்று சொன்ன உடனே அந்த பார்வோன் அரண்மனையில் இருக்கிற அழகிங்க ஒரு நாளிலே நான் இந்த புதிய இளவரசனிடத்தில் பிரவேசிப்பேன் என்று அவங்க நினைப்பாங்க. இதை தான் இருபத்தி நான்காம் வசனத்தில் பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை மோசே என்ன பண்ணா வெறுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் தேவ பிள்ளைகளை இருபத்தி ஏழு வயது அதிகமாய், அதாவது போத்திபாருடைய மனைவிக்கு காணப்பட்டாலும் யோசேப்பு தன்னோடு தன் பிள்ளையை போல இருக்கிற, அதாவது யோசேப்பு தன்னோடு இருக்கும்படி அழைக்கிறது அவங்களுக்கு பாவமாகவே என்ன பண்ணா தெரியல என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்னொரு காரியத்தை உங்களோடு சொல்லும்படியா அடிய விரும்புகிறேன். யூத பாரம்பரியத்தில் இதை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. யோசேப்பின் அழகில் மிகவும் இடர்ல அடைந்தாங்க என்று யூத பாரம்பரியத்தில் போத்திபார் மனைவி குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் போத்திபாருடைய மனைவி தன்னுடைய சிநேகிதிகளாய் காணப்படுகிற பத்து பேரை அழைத்து அவர்கள் கைகளிலே ஒரு கையில் ஆப்பிளும் ஒரு கையில் சின்ன கத்தியும் கொடுத்துட்டு இதை கட் பண்ணி சாப்பிடுங்கள் என்று சொல்லி அந்த வழியாக யோசேப்பு கடந்து போகும்படியாக போத்திபாருடைய மனைவி சொல்றாங்க. யோசேப்பு கடந்து போகிறார். எல்லாருடைய விரல்களிலும் ரத்தம் சொட்டுகிறது. காரணம் தேவ பிள்ளைகளே, அந்த பத்து பேரும் யோசேப்புடைய அழகுல மழங்கி பார்த்து தன் கையை கட் பண்ணின்னு கூட தெரியாத நபனா காணப்பட்டாங்க. அந்த அளவுக்கு யோசேப்பு அழகுள்ளவராய் காணப்பட்டார். யோசேப்புடைய அழகுல இந்த போத்திபாருடைய மனைவிக்கும் இடர்களாகவே நம்மனா காணப்பட்டது என்று யூத பாரம்பரியத்தில் நம்மனா சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோசேப்பு வீழ்த்துவது இது பிசாசின் திட்டமாய் காணப்பட்டது. காரண தேவ பிள்ளைகளே, ஏழு வருஷம் பஞ்சம் வரப்போது. அந்த பஞ்சத்துல யூதா கோத்திரம் அழிஞ்சிடும். யூதா கோத்திரத்திலிருந்து கிறிஸ்து பிறக்க மாட்டார் என்பதற்காகவே யோசேப்பு பாவத்துல விழத்தள்ளணும்னா கர்த்தரை அடித்துடுவார் என்று சொல்லி பார்வோன் தேசத்துல இருக்கிற எல்லா வேசித்தன ஆவிகளும் போத்திபாருடைய மனைவி மேல வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல நாளாக யோசேப்பை தன்னிடத்துல பிரவேசிக்க முடியாது, சயனிக்க முடியாது. இந்த ஆவிகள் என்ன பண்ணாங்கன்னா யோசேப்போடு என்ன பண்ணா போராடி கொண்டு இருந்ததை என்ன பண்ண பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வேசித்தன ஆவி என்று சொல்லப்படுகிறது. ஒருவன் விபச்சாரம் செய்கிறான், வேசித்தனம் பண்ணுகிறான்னா அது அவனால அல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ஆவி அவனை என்ன பண்ணா அவனை விழ தள்ளுகிறது என்று சொல்லி இதன் வாயில என்ன பண்ணா நாம் அறிந்து கொள்கிறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் விழுந்தாலும் கர்த்தர் ஏந்துக்குவார்னு. தேவ பிள்ளைய, அவங்களுக்குள்ள இருக்கிறது விபச்சாரத்தின் ஆவி, வேசித்தனத்தின் ஆவி. அப்பேற்பட்ட நபரோடு நாமளும் காணப்படுவோமானா அந்த ஆவி நம்மையும் தள்ளுவதற்கு அதாவது சந்தர்ப்பத்தை பார்த்துக்கினே இருக்கும். இல்லைன்னா அவர்கள் நிமித்தமாக நமக்கு இடையூறுகள் இருந்துக்கினே இருக்கும். அப்பேற்பட்ட நபர்களை விட்டு கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ண விலகியே காண பண்ணுங்க தேவ பிள்ளைகளை. அப்போ யோசேப்பை எப்படியாகலும் வீழ்த்த வேண்டும் என்பது பிசாசின் திட்டமாக இருந்ததுனால அந்த பார்வோன் தேசத்தில் இருக்க எல்லாம் வேசித்தன ஆவியும் போத்திபாருடைய மனைவி மேல வந்து யோசேப்பு என்ன பண்ணா அனுதினமும் அழட்டி கொண்டே இருந்தது. தேவ பிள்ளைகளே, யோசேப்புக்கு யோசேப்புக்கு பாவத்தை விட தேவ தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு மிகவும் ஆசையா இருந்தார். இதுதான் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அன்றியும் பாளையத்துக்குரிய இச்சைகளை விட்டு விலகி ஓடி சுத்த இருதயத்தை காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது போல யோசேப்பு அன்றைக்கு என்ன பண்ண பாளையத்துக்குரிய இச்சையை விட்டு என்ன பண்ண விலகி ஓடினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, தேவன் எதிர்பார்க்கிற பிரதான எதிர்பார்ப்பு ஒரு விசுவாசிக்குள்ளேயும் ஊழியக்காருக்குள்ள எதை எதிர்பார்க்கிறார்னா பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாருங்க. அந்த பரிசுத்தத்தை நாம் தருவோமானா நாம் கேட்கிறதுக்கு நாம் நினைப்பதற்கு மே மேலான காரியத்தை நம்முடைய ஆண்டவர் செய்வாருங்க. பிரைஸ் the Lord. போத்திபாருடைய மனைவி யோசேப்பு மேல குற்றம் சாட்டினாங்க. பத்து வருஷம் சிறையில் அடைக்கப்பட்டார். தேவ பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருது, வேசித்தன ஆவிகளுக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்படுது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினஞ்சுல நம்முடைய அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் வேசித்தன அவயங்களாய் மாறக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள். இதை கரப்படுத்தவோ அசுசிப்படுத்தவோ நமக்கு எந்த அதிகாரமும் இல்லைங்க. பவுலும் கொரிந்தியர் புத்தகத்தில் சொல்றாரு, நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இந்த ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்தா அவனை நான் கெடுப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இப்பேற்பட்ட பாவத்துல காணப்படுகிற ஆலயமாகி அவன் சரீரத்துல பல பலவீனங்களை கர்த்தர் அனுமதிப்பார் என்று தான் இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார். இதை தான் நம்ம பார்க்கிறோம். ஒருவனுக்கு ஆலயத்தை கெடுத்தா நான் அவனை கெடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று யோ பவுல் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நம்முடைய சரீரம் கர்த்தருடைய ஆலயங்க, இதை கெடுக்க கூடாதுங்க. இதை கெடுத்தா நம்முடைய சரீரங்களில் அநேக பலவீனங்களை கர்த்தர் அவனை அனுமதிப்பார். ஆகவே இந்த பாவத்திற்கு மாத்திரம் நம்ம விலகி இருக்க கர்த்தரிடத்துல கிருபை கேட்கணுங்க. எசப்பா எனக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே, இந்த பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும் என்று. தேவ பிள்ளைகளே, கடந்த பதிவில் நான் ஒரு சாட்சியை சொல்லியிருப்பேன். நான் எங்கள் சபையில் சின்ன சின்ன ஊழியங்களை செய்துக்கணும் மதுரவாயில் இருக்கிற புதிய சியோன் ஜெப வீடு, எங்கள் பாஸ்டர் பேர் வந்து பால் அருணாச்சலம். அவருடைய சபையில் அவர் மூலியமாக தான் ரட்சிக்கப்பட்டு சபையில் இருக்கும்போது சின்ன சின்ன ஊழியங்கள் சபையில் செய்து இருந்தேங்க. பெருக்கி பாய் போடுவேன், சபைக்கு தண்ணி எடுத்து வைப்பேன், டிராக்ஸ் ஊழியம் செய்வேன். பாஸ்டர் எதனா வேலை எடுவாருன்னா உடனே அதை செய்கிற ஒரு சின்ன சின்ன ஊழியங்களை செய்து கொண்டு இருக்கும்போது எங்கள் பாஸ்டர் என்னை கூப்பிட்டு சொன்னாருங்க, பின் நாட்களில் நீ ஊழியம் செய்வே என்னன்னு தெரியாது, உனக்கு பின்னாடி ஒரு மந்தை இருக்கிறத நான் உணர்கிறேன், ஆனால் பாவம் மாத்திரம் செஞ்சிடாதுன்னு சொன்னாருங்க. அதுக்கு நான் அவரிடத்துல கேட்டேன், நான் அதற்கு என்னையா செய்யணும் அப்படின்னு சொன்னபோது ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். ஆண்டவர் பார்த்துங்கிறாருங்க. இருபத்தி ஏழு வருஷம் ஆகுது எங்கள் பாஸ்டர் சொல்லி, இருபத்தி ஏழு வருஷமா வேசித்தன விபச்சாரம் எனக்குள்ள வரக்கூடாது என்பதற்காகவே வெள்ளிக்கிழமைனா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணின்னு வரேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அந்த பாவத்திற்கு அடியனை விலக்கி காக்கிறாருங்க. தேவ பிள்ளைகளே, நம்ம மேல கர்த்தர் திட்டத்தை வைத்திருக்கிறாருங்க. யோசேப்பு மேல கர்த்தருடைய திட்டம் முக்கியமான திட்டம் என்னன்னா, யோசேப்பு நிமித்தம் யூதா கோத்திரம் காக்கப்படணுங்க. யூதா கோத்திரம் காக்கப்படலைன்னு சொன்னா கிறிஸ்து பிறக்க முடியாதுங்க. ஆகவேதான் போத்திபாருடைய மனைவிடத்துல வேசித்தன ஆவிகள் கிரியை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்ம மேல கர்த்தர் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறாருங்க. நாம் பாவத்துக்கு விலகி காணப்படுவோமானா, யோசேப்பு போல கர்த்தர் கொடுத்த தரிசனம் ஊழியத்தை நிறைவேற்ற நாம் ஆசை உள்ளவர்களாக இருப்போமானா, எப்படி யோசேப்போடு இருந்து கர்த்தர் தப்புவித்தாரோ அது போல எல்லா போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் பாவங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் உலகத்தின் தீமைகளுக்கும் நம்மோடு கூட கர்த்தர் இருந்து அவைகளுக்கெல்லாம் தப்புவிப்பாருங்க, இருப்பாரு. ஆகவே நாம் வாஞ்சிப்போம் பரிசுத்தத்தை, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு நான்கு காரியத்தை வேகமாய் சொல்லி முடிக்கப் போகிறேன். முத காரியம், தவறான உறவை சிம்சோன் தெரிந்து கொண்டார், தரிசனம் போனது. நியாயாதிபதிகளின் புத்தகம் பதினான்கு ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தவறான உறவு நம் தரிசனத்தை இழக்கங்க. தவறான தெரிந்து கொள்ளுதல் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாதுங்க. இரண்டாவது காரியம், தவறான தெரிந்தெடுப்பு அதாவது லோத்துவினிடத்துல காணப்பட்டது. ஆகவே தவறான சந்ததி என்ன பண்ணா அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவ சித்தத்தின்படி ஒரு தெரிந்தெடுப்பு நமக்கு காணப்படணும். குடும்பமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஜெபித்து வீடா இருக்கட்டும், தேவ சித்தத்தின்படி நம்ம தெரிந்தெடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும். இங்க யோஸ் இங்க லோத்துவுக்கு பார்வைக்கு கர்த்தரின் தோட்டத்தை போல எது காணப்பட்டதுன்னா சோதோம் கொமோரா பட்டணம் காணப்பட்டது. இது தவறான தெரிந்தெடுப்பு, தவறான சந்ததி வருகிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளை, தவறான ஆசை. ஏவாளுக்கு இச்சிக்க கூடாததை இச்சித்தாங்க. இது தவறான ஆசை. எதெல்லாம் கர்த்தர் விலக்கி வைக்கிறாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும்போது அது தவறான ஆசையா இருக்குது. இந்த காரியம் என்ன செய்யணும்னா தேவ சித்தத்தை விட்டு, ஏதேன் தோட்டத்தை விட்டு இவங்களை என்ன பண்ண வெளியேற்றினது என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவது தேவ பிள்ளைகளே, தவறான ஐக்கியம். பேதுரு உட்காரக்கூடாத இடத்துல போய் என்ன பண்ண உட்காருகிறார். லூக்கா சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐந்தை பார்க்கிறோம். ஆகவே கர்த்தர் என்ன பண்ணனா மறுதளிக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆகவே தவறான உறவு இருக்கக்கூடாது, தவறான தெரிந்தெடுப்பு இருக்கக்கூடாது, தவறான ஆசை இருக்கக்கூடாது, தவறான ஐக்கியம் இருக்கக்கூடாது. இது எல்லாமே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நமக்குள்ள நம்ம செய்ய வைத்து தேவ விருப்பம் நம்மளே நிறைவேறாம போயிடுவோம் போயிடும். ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்க உதவி செய்யுங்க. வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.